ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பால் பாயாசம் செய்ய போகிறோம். ஸ்பெஷலாக முருகருக்கு வச்சு சாமி கும்பிட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எப்படி செய்கிறதுன்னு. நெய் ஊற்றிருக்கேன், லைட்டாக 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் போதும் ஃப்ரெண்ட்ஸ், பத்தாது. ஓகே, நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது முந்திரி பருப்பு திராட்சை ரெண்டையும் போட்டுக்கிறோம்.
சரிம்மா. மண்டவையில. ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முந்திரி பருப்பு வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இந்த சேமியா இருக்குல்ல, அதை நெய்யிலே போட்டு வறுத்துப்போம். நல்லா நெய்யில் போட்டு வறுத்துட்டு ஜவ்வரிசி வேக வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா ஊற வச்சு வேக வச்சது, அப்புறம் வாட்ரு அதை மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வேக விட்டுருக்கோம். இப்போ இந்த டைமில் பால் ஊற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மாட்டுப்பால். சுகரை அடுத்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் லைட்டாக சேமியா வெந்தோம் எடுத்துருங்க. திங்கும் போது ரொம்ப கொச்சி மாதிரி இருக்க வேணாம், லைட்டாக வெந்தால் போதும். அதுக்கு ரொம்ப குழஞ்சி போகவும் வேணாம். பார்த்தாலே தெரியும். லாஸ்ட்டாக முந்திரி பருப்பு திராட்சை போட்டு லைட்டாக கொதிய விட்டு இறக்கிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் பால் பாயாசம். வேணால் ஆப்ஷனல் தேங்காய் துருவி போடணுனாலும் போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பம். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.